தமிழ்நாடு அரசு வழங்கும் ஆறு படை வீடுகளுக்கு இலவச புனித பயணம். தமிழ்நாடு ஹிந்து அறநிலையத்துறையின் மாபெரும் முயற்சியாக பக்தர்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு இதோ. 60 வயதுக்கு மேற்பட்ட மூப்பினருக்காக தமிழக அரசு முழுமையாக ஏற்பாடு செய்யும் இலவச தரிசன பயணம் இந்த ஜூலை மாதம் முதல் துவங்கவிருக்கிறது. இந்த புனித பயணம் தமிழ்நாட்டின் ஆறு முக்கிய murugan கோயில்களை சுற்றும் அதிசய அனுபவமாக அமையும். இப்பயணத்தில் பங்கேற்கும் பக்தர்கள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி மற்றும் பழமுதிர்சோலை போன்ற ஆறுபடை வீடுகள் எனப்படும் ஆறு திருத்தலங்களையும் தரிசிக்க வாய்ப்பு பெறுவார்கள். இவை முருக பக்தர்களின் ஆவலான கனவு கோவில்கள். விண்ணப்பம் ஜூலை முதல் வாரத்தில் அறநிலையத்துறை இணையதளத்தில் வெளியிடப்படும். இந்த பயணத்துக்காக ஒவ்வொரு முறையும் 400 பக்தர்கள் சேர்க்கப்படுவர். மொத்தமாக 2000 பேர் பயணிக்க அரசு ஏற்பாடு செய்துள்ளது. ₹25 கோடி வரை நிதி ஒதுக்கப்பட்டுள்ள இப்பயணத்துல உணவு, குடிநீர், போக்குவரத்து, சுகாதார வசதிகள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படும். இந்த பயணம் முதியோருக்கான அரசு நலத்து திட்டத்தின் கீழ் நடைபெறுகிறது. பயணத்துக்கான தகுதி: 60 வயது மற்றும் அதுக்கு மேற்பட்டோர் ஆதார் போன்ற அடையாள ஆவணங்களுடன் விண்ணப்பிக்கலாம். இந்த ஆறு படை வீடு பயணத்துக்கு பிறகு ஆடி மாதத்தில் அம்மன் கோயில்கள் மற்றும் புரட்டாசி மாதத்தில் வைணவ கோயில்கள் போன்ற தரிசன பயணங்களும் தொடரும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த மகிழ்ச்சியான செய்தியை உங்க பெற்றோர்கள், பாட்டி, தாத்தா மற்றும் நெருங்கிய பக்தர்களுடன் பகிருங்கள். உங்களை தமிழ்வேல் 1008 சேனல் வழியாக பக்தியும் செய்திகள் அண்ட் ஆன்மீக தகவல்களும் தொடரும். தயார் இருக்கிறீங்களா? விண்ணப்ப தேதிக்கான அறிவிப்பை தவற விடாமல் கவனியுங்கள். மேலும் இந்த பயண விவரங்களை முழுமையாக பெற தமிழ்வேல் 1008 சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள்.